Hi friends, welcome to Jaya's Garden. என்ன டைனிங் டேபிள் ஃபுல்லாக ஒரே கவராக வச்சுருக்கேன், விதையாக வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களாங்க? ஆமாங்க, ஆஸ் யூஷுவல் நமக்கு வந்து நம்முடைய உறவுகள், என்னுடைய தங்கைகளும் அக்காமார்களும் அண்ணன்மார்களும் தம்பிமார்களும் எனக்கு அனுப்பி தந்த விதைகள் என்ன, கட்டிங்ஸ் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் உறவுகள் எனக்கு தரக்கூடியது, அதுவும் சில உறவுகள் நிறைய கொடுத்து உங்களுக்கு கொடுக்க சொல்லுவாங்க. சில உறவுகள் அவங்கக்கிட்ட கொஞ்சமாக இருந்தால் எனக்கு மட்டும் தருவாங்க, நான் வளர்த்து மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் என்னென்ன நான் வாங்குகிறேன், என்னென்ன நான் கொடுக்குறேன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க நம்மளோட தொடர்ந்து பயணிங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய என்னுடைய நம்பரை எடுத்து எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பி நம்மக்கிட்ட ஒரு அறுநூற்றம்பது உறவுகள் இது மாதிரி இலவசமாக ஷீட் ஷேர் பண்ணுறாங்க, கட்டிங் ஷேர் பண்ணுறாங்க, எல்லாமே இலவசங்க. ஸோ அதில் நீங்களும் சேர்ந்து பயணிக்கணும்னா எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ யார் யார் நமக்கு என்னென்ன தந்திருக்காங்கன்னு பார்க்கலாமா? பவித்ராங்கிற சிஸ்டர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து நமக்கு இங்கே பாருங்கள் அப்பக்கோவை கீரையினுடைய இந்த கட்டிங்ஸ் அனுப்பி தந்திருக்காங்க. அது கொஞ்சம் வரும்போதே கொஞ்சம் வாடி தான் வந்தது காஞ்சி. ஸோ அதனால் நான் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் இந்த இது யார் கொடுத்தது அப்படின்னாக்க, இந்த பிரதரோட பேர் வந்து எனக்கு தெரியாது, எங்களோட சேர்ந்து பயணிக்கிறாங்க. சதீஷ் அப்படிங்கிற ஒரு நண்பர் தான் வந்து இவங்களை அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ இவங்களோட பேரே வந்து நான் சதீஷ் ஃப்ரெண்ட் அப்படின்னு தான் நான் போட்டே வச்சுருக்கேன். ஸோ அந்த நண்பர் எனக்கு கொடுத்தது வந்து புளி அரளை அப் புளி நரலை அப்படிங்கிற இந்த கிழங்கு. அப்புறம் இது என்ன கிழங்குன்னு எனக்கு தெரியலை. இது ரெண்டும் கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குதாமா. அது மட்டும் இல்லை, செம்பு பாத்திரங்களை துலக்கும் போது ரொம்ப பளபளன்னு வரும் நாங்கள். ஸோ நான் செம்பு பாத்திரம் வளர்க்குறதுல ரொம்பவே கடை கஷ்டப்பட்டுட்டு கடைசி செம்பு பாத்திரத்தை தூக்கி ஓரமாக வச்சுட்டேங்க. ஸோ அதுக்காகவே நான் இதை அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கினேன். ஏன்னா நம்ம செம்பு பாத்திரத்தை தண்ணி குடிக்கிறது வழக்கம். ஸோ அதை நம்ம பண்ணணுங்கிறதுக்காகவே இதை நான் வாங்கினேன். இப்போ பவித்ரா சிஸ்டருக்கு ரொம்பவே நன்றி. அடுத்து சதீஷ் ஃப்ரெண்டு அந்த பிரதருக்கு ரொம்பவே நன்றிங்க. அடுத்து நமக்கு வந்து உதயா அப்படிங்கிற சிஸ்டர் வந்து என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா, கொட்டிட்டேன், முழு சிவப்பு புளிச்சக்கீரைங்க. புளிச்சக்கீரையில் வந்து பச்சை இருக்குது, சிவப்பு வந்து தண்டு மட்டும் சிவப்பாக இருக்கும், இலை வந்து பச்சையாக இருக்கும். இது வந்து முழுமையாகவே சிவப்பாக இருக்குமாங்க. இதை நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டே இருந்தேன். எனக்கு ரொம்ப ஆசை. அது வந்து ரொம்ப புளிப்புத்தன்மை இருக்கும், ஆனாலும் அந்த சாப்பிட்ற ஆசையை விட எனக்கு வந்து அதை வீட்டில் வைக்கும்போது ஒரு கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும், அதே நேரம் சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்பவே ஆசை. அந்த ஆசையை இவங்க நிறைவேற்றிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்களேன், நமக்கு எவ்வளோ ஒரு நான் ஒரே ஒரு நாள் என்கிட்ட நார்மலாக இருக்கக்கூடிய ரணக்கல்லி இல்லைன்னு சொன்னேன். அன்னையிலேருந்து தினம் தினம் ரணக்கல்லியே வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ உதயா சிஸ்டருக்கும் ரொம்பவே நன்றிங்க. அதுக்கப்புறம் இந்த சிஸ்டர் வந்து அவங்க வந்து ஃப்ரம் டூ அட்ரஸில் அவங்க நேம் எழுதலை.
நானும் சரி அவங்க க எப்போவுமே எல்லாரோட கவரையும் அப்படி வச்சு அந்த கவருக்குள்ளே சீடை போட்டு வச்சுருவேன். ஏன்னா இந்த மாதிரி வீடியோ எடுக்கும்போது அந்த கவரை வச்சு நம்ம சொல்லிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க அனுப்பின செல்ஃப் அட்ரஸ் கவரை தனியாக எடுத்துகிட்டு இதை மட்டும் வச்சுட்டு இப்போ தான் பார்க்குறேன். இது உள்ளேயும் எந்த லெட்டர்லேயும் பேப்பர்லேயும் எதுலேயுமே அவங்க பேர் இல்லைங்க. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது சிஸ்டர், உங்கள் பேரை சொல்ல முடியல, என்னை மன்னிச்சிடுங்க. நீங்கள் இதை பார்த்துட்டு எனக்கு தெரியப்படுத்துனீங்கன்னா அடுத்த ஒரு வீடியோவில் கூட கண்டிப்பாக சொல்லிடுவேன் நான். இதில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க, லைபீரியன் டொமேட்டோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் ஒயிட்டில் வந்து கொத்து கத்திரியாங்க. ஒயிட் கத்திரி கேள்விப்பட்டிருக்கேன், கொத்து கத்திரி இருக்குன்னு இன்றைக்கி தான் தெரியும். அதுக்கப்புறம் வந்து காஸ்மோஸில் எல்லோ, அப்புறம் டார்க் எல்லோ ரெண்டு கலரும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நாட்டு வெண்டை, அப்புறம் நீட்டு சிவப்பு காராமணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது என்னது பேர் தெரில, இந்த பார்க்குறேன். பால்சத்தில் மிக்சடு கலர், எல்லா கலரும் கலந்துருக்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சிஸ்டர் பெயரே தெரியலைனாலும் அவங்களுக்கு நான் ரொம்பவே நன்றி சொல்கிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே என்னோடய நன்றியை நான் தெரி தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you so much. என்னோட சேர்ந்து நீங்களும் அவங்க எல்லாருக்குமே நன்றியும் பாராட்டுதலும் வாழ்த்துதலும் ப்ரேயரும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுத்து மற்றவங்களை மகிழ்விச்சு தான் மகிழ்கிற இந்த உறவுகள் என்றைக்குமே ரொம்பவே நல்லா இருக்கணும். அவங்களுடைய குடும்பங்களும் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி மற்றவங்களை சந்தோஷப்படுத்த படுத்த படுத்த நம்மளுடைய சந்தோஷம் வந்து ரெட்டிப்பாக மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இது எல்லாத்தையும் நான் வளர்த்து இதன் மூலமாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி நானும் அந்த புண்ணியத்தை வாங்கிக்குவேன் அப்படின்னு சொல்லி உங்கள் சார்பாக சொல்லிக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye.